இப்போது கரண்ட் சுச்சுவேஷன் நிறைய பேர்கிட்ட பழகுனதுல சில நல்ல விஷயங்கள்லாம் நான் கற்றுக்கலான்ட்டு இருக்கேன். அது சரியா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட யாராவது ஏதாவது வந்து ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்தாலுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வேறு ஏதாவது தகவல் பற்றி நம்மக்கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரிஞ்சாலுமே தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா யார் எது கேட்டாலும் ஒன்று இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா தெரியலன்னு சொல்லணும். இதுதான் நம்மளோட பதிலாக இருக்கணும். அடுத்து யார் நம்மக்கிட்ட நம்ம என்ன பேசினாலுமே லொட லொடன்னு நம்ம தகவலை சொல்லவே கூடாது. நம்மக்கிட்ட கொஷினாக கேட்குறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஆன்சர் பண்ணாமல் அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம ரொம்ப நேரம் யார்கிட்டையும் பேசவே கூடாது. நம்ம ஜென்ரலாக யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளை பற்றின விஷயங்கள் சொல்லாமல் ஜென்ரலாக மட்டும் பேசிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து மறைக்கணும். இது வந்து பொய் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது, உண்மையை மறைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரியெல்லாம் நான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கே வந்து ரொம்ப புதுசாக தான் இருக்குது. எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறது சரியா தப்பா நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் நான் பண்ணினதே இல்லை. ஆனால்.